நாளைக்கு தீபாவளியை வச்சுக்கிட்டு இன்னும் வர வராங்கிறான். அந்த கோபால் எங்க இருக்கான்னு தெரியலையே. ஹலோ.
அண்ணா சொல்லுண்ணே.
எங்கடா கோபால் இருக்கா?
நான் சென்னையில் தான் இருக்கேன். நான் கிளாம்பாக்கத்தில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பஸ் வந்தோன்னு ஏறிட்டு உன்னை கூப்பிட்றேன்.
ஆ அப்படியா?
ஆ ஆமாண்ணே.
சரி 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 சரி. பஸ் பஸ் வந்துருச்சா?
இந்த பஸ் வந்துருச்சு. ஆ, ஏறிட்டு ஏறிட்டு கூப்பிட்றேன். ஆ ஏறிட்டு கூப்பிட்றேன்.
ஆ சரிடா சரி, வாடா வாடா வாடா. கார்த்தி, தீபாவளி நல்லா போச்சா?
நானா சிறப்பா போச்சுண்ணா.
நல்ல தீபாவளிடா அந்த வருஷம். டேய் என்னடா இன்னைக்கு வந்து நிக்கிறா?
அதை ஏன்னா கேட்குறீங்க நீங்க? தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பஸ்ஸில் ஏறிட்டுண்ணா.
சரி.
சரியான கூட்டம், சரியான நெரிச்சல்.
ஆ
அது பஸ் இன்ச்சு பை இன்ச்சா நவுறுதுண்ணா.
ஆ
வந்து சேரங்காட்டி போகும் போதும் ஆயிடுச்சுண்ணா. சத்தியமா செம கூட்டம் தம்பி.
நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? தீபாவளி பொங்கல் அதெல்லாம் வந்துருச்சுன்னா சென்னையில் நீ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மூணு நாளைக்கு முன்னாடியே பஸ் ஏறுறான்னு அவன் சொல்லியிருக்கானா இல்லையா? அதை விட்டுட்டு தீபாவளியே முடிஞ்சு போனதுக்கப்புறம் வந்து நிற்கிறா. இப்போ எந்த பஸ்ஸில் வந்த நீங்கள்?
சுந்தரா டிராவல்ஸ்ண்ணா, அது செம கூட்டம்ண்ணா.
அதுலேயும் ஜம்ம கூட்டமா?
ஆ
அந்த பஸ் ரிட்டர்ன் வரும், அதுலேயே போயிட்டு போ. எதுக்கு வர போ போ.
அது கையில என்ன புண்ணா ஸ்வீட்ண்ணா.
கையில் என்ன ஸ்வீட்டா?
ஸ்வீட்டா? ஆ வாங்கிட்டு வந்துருண்ணா.
ஆ வேற ஆ வாங்கிட்டு வந்தியா?
ஃபாரின் ஃபாரின் வாங்கிட்டு வந்தேண்ணா.
என்ன இன்னைக்கு தான் உண்மையான தீபாவளி.
இன்னைக்கு தானே தீபாவளி. ஏ வாணா சரி.
வாடா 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 போடா.
ஐயோ அம்மா, ஏ சாமி.